அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். அதனால் எல்லாருமே பார்த்து பலனடையுங்க. பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய வேண்டுதல்கள் வந்து வச்சுருப்போம், நிறைய வந்து கேட்டிருப்போம். ஆனால் எதுவுமே வந்து நடக்கலை, எதுவுமே வந்து பலிக்கலை அப்படிங்கும்போது இந்த முறையை வந்து நீங்கள் தேர்வு செய்யுங்க. சில நேரங்களில் வேண்டுதல்கள் பலிக்கலைனாலும் கூட இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி இருக்கு இல்லையா, அதாவது பிரபஞ்சத்தின் முன்னாடி நம்ம வேண்டுதலை முன் வைக்கிறது, அது வந்து கட்டாயம் வந்து கை கொடுக்கும். ஏன்னா இது எந்த ஒரு கடவுள் சார்ந்த செயலும் கிடையாது, நம்முடைய மனம் சார்ந்த செயலா வந்து கருதப்படுது. அதனால இந்த வேண்டுதல்கள் பலிக்கலைனாலும் ஈர்ப்பு விதியின் மூலமா உங்களுடைய ஆசைகளை ஈஸியா வந்து நீங்க நிறைவேற்றிக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு ஈர்ப்பு விதியை தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். அதனால எல்லாருமே கவனத்தோட கேளுங்க. கட்டாயம் வந்து நீண்ட நாட்களாக உங்களுக்கு நிறைவேறாத ஏதாவது ஒரு ஆசைகள்னு இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் நிறைவேறுவதற்காக இந்த மெத்தடை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த மெத்தடுன்னு சொல்றதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதற்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுங்கிற எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸையுமே கிடையாது. அதே போல பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செய்திருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். தொடர்ச்சியாக நீங்கள் இதை நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து செய்யணும். அது ஒன்றே ஒன்று தான் இதுக்கு ரூல்ஸ். அது கூடவே நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்து செய்யணும். எப்பவுமே எந்த ஒரு ஈர்ப்பு விதி செய்யும் போதும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அதுதான் வந்து கட்டாயம் நடக்கும். அதனால இதையும் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள்னு சொல்கிறாங்களே, இவ்வளவு நாள் எப்படி செய்யறது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இதுக்கு நீங்கள் ஏதாவது நடுவில் ஊருக்கு போனாலும் செய்யலாம், ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். சரியா? மேலும் இதுக்கு எந்த ஒரு தீட்டுமே கணக்கில் இல்லைங்கும் போது நீங்கள் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். மேலும் இதை ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டிப்பாக பண்ணணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஏழு நாட்கள்லேருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறிடும். அப்படி நிறைவேறிட பிறகு நீங்கள் வந்து இதையே செய்ய வேண்டாம், விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு ஆசைக்கு வந்து நீங்கள் இது போல் செய்யுங்க. அது நிறைவேறிய பிறகு அடுத்த ஆசைக்கு மறுபடியும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு முறை நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக வந்து மறுபடியும் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. சரி, இதை என்ன பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நம்ம உடம்புல நிறைய முக்கியமான பாகங்கள் இருந்தாலும் ஒரு சில முடிச்சுகள் அப்படின்னு வந்து இருக்குது. அதாவது ஒவ்வொரு முடிச்சுகளும் உடம்பின் இயக்கத்தை வந்து ஒழுங்குபடுத்தும். அந்த வகையில் இருக்கும் முக்கிய முடிச்சு பகுதி அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய மணிக்கட்டு, அதாவது ரிஸ்ட் பிளேஸ், அதுதான் சரிங்களா. இந்த இடத்துல தான் இதயத்தின் இயக்கத்தன்மையை அறிந்து கொள்வதற்காக நாடி பிடிச்சு கூட பார்ப்பாங்க. நம்முடைய எண்ணங்கள் மற்றும் மனநிலையின் அடிப்படையில தான் நம்முடைய செயல்களும் வந்து அடங்கியிருக்கு. அப்ப இந்த நாடி, அதாவது இந்த மணிக்கட்டு பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியில நம்ம ஏதாவது ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு பலன் வந்து உண்டு. இதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கயிறு வந்து கட்டியிருப்பாங்க, சாமியினுடைய கயிறெல்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. எதற்காக கட்டுறாங்கன்னா இந்த மணிக்கட்டு பகுதிக்கு அத்தனை சக்தி வந்து உண்டு. நம்ம ஏதாவது இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னா அது உடனே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அதற்கான பலன்களை சீக்கிரமாகவே வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் நம்முடைய எண்ணங்களும் மனநிலையும் அலைபாயாம சீராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மணிக்கட்டு பகுதியை நம்ம தேர்வு செய்யலாம். ஏன்னா நம்ம மனதில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். இதுக்கு நீங்கள் இடது கை பழக்கம் உள்ளவராக இருந்தீங்கன்னா வலது கை மணிக்கட்டு பகுதியை தேர்வு செய்யுங்க. வலது கை பழக்கம் உள்ளவராக இருந்தீங்கன்னா இடது கை மணிக்கட்டு பகுதியை தேர்வு செய்யுங்க. இப்போ தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக இருப்பீங்க இல்லையா, அடுத்தது தூங்குவது தான் நமக்கு வேலைன்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் நல்லா ரிலாக்ஸாக வந்துக்கோங்க. நல்ல ஒரு டீப் பிரீத் வந்து எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா குடிச்சிட்டு நல்லா உங்கள் மனசை ஆசுவாசப்படுத்திய பிறகு எந்த விருப்பம் வந்து உங்களுக்கு உடனடியாக நிறைவேறணும் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா. இப்போ ஏதாவது திருமண தடை, குழந்தை பேர், இல்லை இப்போ ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை ப்ரமோஷன் கிடைக்கணும், வீடு வாங்கணும், இடம் ஒன்று பார்த்து வச்சுருக்கோம் அது நமக்கே அமையணும், இது போல் நிறைய இருக்கும். இன்னும் இந்த காலேஜுக்கு போகிற பசங்க, இந்த நீட் எக்ஸாம் எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்குங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தானே. இந்த மாதிரி இருக்கும்போது அது ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. ஏதோ ஒன்றை தான் தேர்வு செய்யணும். அதை நீங்கள் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து ட்ரை பண்ணணும். ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு முன்னாடியே நடந்துச்சு அப்படின்னா வேறு ஏதாவது ஆசையை நீங்கள் இதே போல் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த மணிக்கட்டு பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படிங்கும்போது நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த ஈர்ப்பு விதியை ஆக்டிவேட் செய்வதற்கு இந்த வெப்பம் வந்து நமக்கு தேவைப்படுது சரிங்களா. அடுத்து உங்கள் வீட்டில் வேற ஏதாவது வாசனை திரவியங்கள் இருந்துச்சு, இல்லை ஜவ்வாது பொடி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், கட்டாயம் வந்து தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நல்லா இந்த கையை தேய்ச்சி விட்டதையும் சூடு பரவுன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ இந்த இடத்துல நீங்கள் தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ உங்களுடைய சீக்கிரமாக நிறைவேறணும்னு ஒரு ஆசையை சொல்லியிருந்தேன் பாருங்க, அதை வந்து நீங்கள் ஒத்த வார்த்தையில் வந்து எழுதணும். இப்போ உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படுது, பணம் கடன் தொல்லையாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை? பணம் தேவை. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு பணம் அப்படின்னு வந்து எழுதணும். எதில் எழுதணும்னு முதல்ல சொல்லிடுறேன். இதுக்கு கட்டாயம் நீங்கள் சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மூணில் ஏதாவது ஒன்றைத்தான் நீங்கள் பயன்படுத்தணும். இதுக்கு சிவப்பு நிறம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இப்போ பணம் அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்க. இந்த பணம்னு தமிழில் தான் எழுதணுமா அப்படின்னா அப்படி ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேற்று மொழிக்காரராக இருந்தீங்கன்னா பணத்துக்கு வந்து உங்கள் மொழியில் என்ன எழுதணுமோ அது போல் நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லைன்னா இங்கிலீஷ்லேயே கூட மணி அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து வேலை தேடி அலைபவர்கள் இங்கே வந்துட்டு வேலை அப்படின்னு எழுதுங்க, இல்லைன்னா ஜாப்னு எழுதுங்க. அதே போல் மேரேஜ், திருமணம் அப்படின்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க குழந்தை இல்லைன்னா பேபி அப்படின்னு சொல்லி எழுதுங்க. மார்க் வாங்குவதற்காக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதை ட்ரை பண்ணிங்கன்னா மார்க்குன்னு சொல்லி எழுதுங்க, இல்லைன்னா மதிப்பெண் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. நான் வந்து சில விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு என்ன தேவை, என்ன சீக்கிரம் நிறைவேறணும்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அதை வந்து ஒத்த வார்த்தையில் எழுதணும். ஒரே ஒரு வேண்டுதலை தான் நீங்கள் முன் வச்சு பண்ணணும். இப்போ இன்னைக்கு நைட்டு நீங்கள் இதில் வந்து இப்போ பணம் அப்படின்னு வந்து எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பணம் அப்படின்னு எழுதிய பிறகு இதை நல்லா நீங்கள் இப்படி தட்டி விடுறீங்க. இப்போ மேலே வந்து நல்லா தட்டி விடுறீங்க. இப்படி தட்டி விடுவதன் மூலமாக அது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஆக்டிவேட் ஆகும் இல்லையா? அப்படி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிட்ட மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் மனதில் கற்பனை பண்ணணும். அது நடந்துட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்போமோ அதை உங்கள் மனதிற்குள்ளே கொண்டு வந்துட்டு நிம்மதியாக படுத்து தூங்கிடணும். மறுபடியும் மறுநாள் உங்கள் வேலையை நீங்கள் எப்பவும் போல செய்யலாம். அடுத்த நாள் இரவு தூங்கும் போதும் இதே போல் அந்த இடத்த நல்லா தேய்ச்சி சூடு பறக்க செஞ்சுட்டு அதன் பிறகு இதே போல் மணி, அதாவது பணம்ங்கிறதையே நீங்கள் எழுதணும். இப்போ ஒரு தேவைன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒன்றும் நிறைவேற வரைக்கும் நீங்கள் அதையே தான் எழுதணும். நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் அதையே தான் எழுதணும். மேக்சிமம் நிறைய பேர்த்துக்கு பதினைந்து நாட்களை தாண்டி போனது கிடையாது. ஏன்னா அதற்கு முன்னாடியே வந்து கட்டாயம் அவங்களுடைய ஆசை வந்து நிறைவேறிடும். அப்படி நிறைவேறிய பிறகு அடுத்து அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஆசையை இதே போல் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கலாம். நிச்சயமாக இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் இதை செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர். சரிங்களா? நானுமே ரெண்டு தடவை ட்ரை பண்ணி எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குது. இப்போ நான் ரீசெண்டாக ஒன்று ட்ரை பண்ணினேன், அதுவும் எனக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. அதனால தான் உங்களுக்கும் வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லணும், ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு சிவப்பு நிற பேனா, ஸ்கெட்ச் பென்சில் இருந்தால் போதும். நீங்கள் எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் இதை வந்து செஞ்சிடலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது, எந்த ஒரு பூஜை வழிபாடும் கிடையாது, குளிக்க கூட தேவை கிடையாது. இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களோட நம்பிக்கை ஒன்று இருந்ததுனாவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.